வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க. வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீட்ரூட், மாங்காய், பீன்ஸ், பாகற்காய், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட அனைத்து விதமான காய்கறிகள் குறைந்த விலையில உங்க வீடு தேடி விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க, காய்கறிகள் வாங்க மறக்காம பையோட வாங்க.